அப்படி கூட அதான் இந்த மாதிரி அவன் இதே வந்து அதில் பொக்க அவன் சொன்னா கூட இப்படி அரிசி இப்படி கொண்டு இருப்பானே.
நல்லா பெரிய பாம்பாக தான் இருக்கு.
ஆ ஆமாண்ணே, பெருசாக தான் இருக்குன்ற, அதுக்கு தான் சரி கூப்பிட்டு வந்தேன்.
அதான் பெருசு தானே
மூணு நாளாக மூணு நாள் வெளியே ஏறவே இல்லை.
நல்ல பெருசுங்க.
ம் இந்த சட்டை
பெரியவங்க
சட்டையை பார்த்தே அவர் சொல்றாரு பாருங்க.
இந்த சட்டை நல்ல பாம்பு சட்டை தான். ம்
நல்ல பாம்பு தானா? கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
சட்டையை பார்த்தா நானும்
பாம்பு இப்போ எங்கே கிடக்குன்னு சொல்லி
இப்போ இதில் என்ன பிரச்சனைனா, இதுல இருந்து இது இது வரைக்கும் பொந்து இருக்குன்னா நம்ம ஒரு இதில் சரி இது பண்ணி கண்டுபிடிக்கலாம். இப்போ நம்ம தேடிக்கிட்டு இருக்கிறப்ப இந்த சைடு மறைச்சிருக்கு. இப்போ இதுக்குள்ள பொந்து போற மாதிரி இருந்துச்சுன்னா உள்ள போய்க்கிருவேன். அதுதான் இப்போ பிரச்சனையே.
இல்ல அதுக்குள்ள போனேன்.
ஆ ஆ
இந்த இந்த காசு உள்ள போ.
ஆ உள்ள ஆனால் கூண்டுக்குள்ளேயோ இதுக்குள்ளெல்லாம் அந்த மாதிரிலாம் வரல.
இதுக்கு இதுக்கு உள்ளே வரல, இதுக்குள்ளே இருக்கு.
ஆ
உள்ளே வரல.
தென்பழஞ்சி கோழி பண்ணையில் பெரிய பாம்பு இருக்கிறதா அவசரமாக கூப்பிட்டாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட தென்பழஞ்சின்னு சொல்லிட்டு கிண்ணிமங்கலம் கூப்பிட்டு வந்துட்டாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பாம்பு மூணு நாளாக பார்த்துருக்காங்க. மூணு நாளாக பார்த்துட்டு ஏங்க இன்னைக்கு தகவல் சொன்னீங்கன்னு கேட்டதுக்கு, அது பொந்துக்குள்ளே பொந்துக்குள்ளே போயிருச்சு, போயிடும்னு நினச்சோம், அது இங்கேயே தான் இருக்குண்ணா அப்படின்ட்டு. இப்போ அந்த பாம்பு வந்து தோல் வேற உரிச்சிருக்குங்க. கண்டிப்பாக இந்த இங்கே இருக்கிற கோழிகளை பூரா சாப்பிட்றதுக்கு தான் அது வந்திருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ அந்த பாம்பை மீட்க போகிறோம். ஸோ கோழி குஞ்சுகள்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. தள்ளிக்கங்க தள்ளிக்கங்க. ஓகே ஓகே, பயப்படாதீங்க பயப்படாதீங்க. Super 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 super. அழகாக இருக்கீங்க எல்லாருமே. ஆனால் உங்கள் அழகு கெடுக்கிறதுக்கு இங்கே ஒருத்தன் வந்திருக்கானே. எந்த இடம் எந்த இடம் தானே பிரதர்? வந்து எந்த இடம் இருக்கு சொன்னீங்க? ஆ
எது நல்லா அட மொத
அதானே இந்த உள்ள பாம்பு இருக்கு கன்ஃபார்ம்.
இருந்தா சந்தோஷம் தான்.
எதுக்கு சேஃப்டிண்ணே.
அப்பா எவ்வளோ பெரிய சட்டை பார்த்துக்கோங்க. அப்பா பார்த்தீங்களா? அப்பா சரியான முரட்டாளு. இல்லை இல்லை, இந்த இடம் அந்த இடம் தோண்டுப்பா, அதோட தான் முடியுது பொந்து. ஆ ஸோ இப்போ பாருங்கள், இவ்வளோ நேரம் பாம்பு பொந்துக்குள்ளே தேடி
பங்காளி, நீ அந்த ஓட்டையை பார்த்துட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் பார்ப்போம். என்ன
பாம்பு சட்டை தான் கண்டுபிடிச்சிருக்கோம் இப்போ வரைக்கும். கிட்டத்தட்ட இதுவே ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஸோ நல்ல பெரிய பாம்பு சட்டையாக இருக்குது. இது ஒரு நல்ல பாம்பு.
பயப்படாத, பயப்படக்கூடாது.
இது வந்து பெரிய பழம் போடுங்க.
ஆனால் இங்கேருந்து இப்படி பாஸ் ஆயிருக்கு, இந்த ரைட்டில் பாஸ் ஆயிருக்கு இப்போ. ஆ இல்லை, நீ அந்த முயற்சி எடுத்துட்டு என்கிட்ட பேசினேல, நல்லா வெளியே வந்துச்சுடா, ஆஃப் வந்துச்சு, நீ பேச்சை கொடுத்துட்ட.
வந்துச்சு, நீ எந்திரிச்சு.
அதான் வெளியே வந்ததுக்கப்புறம் உன்கிட்ட சொல்லுவோன்னு பார்த்தேன். ஷிட், முயற்சி எடுத்துக்கிட்டே இரு. அவன் இந்த சைடு வந்தால் வெளியே தான் வரணும், அந்த பக்கம் போக முடியாது.
உள்ள போயிடுச்சு.
ஸோ பாருங்க, கோழி பண்ணையில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் போராடி சட்டையை கண்டுபிடிச்சோம். ஒரு ரெண்டரை மணி நேரம் செலவு பண்ணி. இது நல்ல பாம்பு இல்லை. என்னடா தங்கம், எலி அவன் எங்கடா? இப்படி வா வா வா, வெளியே வா. சரி பயப்படா பயப்படா, நான் தான் நான் தான் ஆயா தங்கம். இரியா இரியா.
இது வேற பாம்பு. இது போதானா?
இது சாரடா.
இது சார,
அது உடம்பு நல்லா பாம்பு உடம்புடா.
அது நல்ல பாம்பு. இவ்வளோ பெருசு இல்லையா அது?
சைஸும் இல்லையே.
இரியா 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 இரியா, எங்கே இல்லையா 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 இல்லையா. ஆ சரி சரி சரி, கூல் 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 கூல், பயப்படா பயப்படாத. ஏன் ஏங்க இந்த பாம்போடைய இது வந்து கிடையாது, புரியுதுங்களா? இது வந்து சாரை, அவன் எங்கேயோ இங்கே இருக்கேன், அதையும் தேடிடுவான்,
தப்பிச்சிட்டாங்க.
பார்த்துருவான் அவன்.
அப்பா பார்த்து இதுதானா?
அப்பா அதை பார்த்தது இல்லை.
ஆ அதான்.
அது வந்து ஃபோர் ஃபீட்டு தான் இருக்கும் அது. என் தலைவன் சிக்ஸ் சிக்ஸ் ஃபீட் இருக்கேன் அவன் தலைவன்.
அது ஆளு சின்னதாக தான் இருக்கு.
மட்டும் வந்துருவாங்க.
இருப்பா இருப்பா.
அதெல்லாம் அது ஒண்ணும் இல்லை.
இல்லைங்க.
கல்லு எப்படி கல்லு?
இருடா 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 இருடா, ஏன் பயப்படுற? தண்ணி சூடாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, வேற வழியில் குளிச்சுக்க நீ மொத. ம் ஒரு அஞ்சு நிமிஷம் இரு, அவன் இருக்கானான்னு தேடிட்டு வந்துடும். சரியா? அஞ்சு நிமிஷம் கனகனன்னு கடை. ஐயோ, ரெண்டு மணி நேரம் போராடி நல்லா பாம்பு ஒரு பொந்துக்குள்ளே பார்த்துட்டோம். அது சட்டையும் பார்த்தாச்சு. அந்த பாம்பு வெளியே வந்து அந்த இடத்துல இருந்து இந்த பொந்துக்குள்ளே ஒளிஞ்சிருச்சு. ஸோ இப்போ அந்த பொந்தை தோண்டி தேடிக்கிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்த்தது கன்ஃபார்மாக நல்ல பாம்பு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு அடியில் இப்போ ஒரு சார பாம்பு பிடிச்சிருக்கோம். ஸோ இந்த நல்ல பாம்பு என்னது
நல்ல நலுக்கு நலுக்குந்துச்சு.
இழுக்குனுச்சா? நீ பா உனக்கு அன்னைக்கு பூரா பாம்பாக தான்டா தெரியுது. ஸோ இப்போ இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா ஆறு அடியில் சாரப்பாம்பு பிடிச்சிருக்கோம். நல்ல பாம்பு திருப்பி தோண்டி பிடிக்கணும். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் போராடி இந்த பொந்தெல்லாம் தோண்டி இங்கே பாருங்கள் எவ்வளோ தோண்டியிருக்கோன்னு தோண்டிட்டு நல்ல பாம்பு தான் கன்ஃபார்மாக பார்த்தோம். அந்த பாம்பு வந்து இப்போ எஸ் ஆயிடுச்சு. ஸோ அதை தேடிக்கிட்டு இருக்கிறப்ப இந்த இடத்துல ஒரு ஆறு அடியில் சாரப்பாம்பு பிடிச்சிருக்கோம். நல்ல பாம்பு எஸ் ஆயிடுச்சு. இப்போ முடிஞ்சிச்சு. மூணு மணி நேரம் போராட்டம். நல்ல பாம்பு வந்து பார்த்தது அது எஸ் ஆயிருச்சு. ஸோ அதை தேடிக்கிட்டு இருக்கிறப்ப இந்த ஆறு அடி சார பாம்பு பிடிச்சிருக்கோம் கோழி பண்ணையில்.
போதும், விளாண்டது போதும், போதும்யா. ம், பயம் போயிடுச்சா? ம், நீங்கள் வீடியோவில் சின்ன மண்டையா தெரியுறீங்க, ஆள் இத்தனை தண்டி உருவமாக இருக்கீங்க. ஏயா ஓகே. ஆ, ஓ சூப்பர். இந்த பொசிஷனில் தான் அந்த மண்டையை எட்டி வைக்கிறது பொந்தில், சரிங்களா? எட்டி பார்த்துட்டு இந்த நாக்கை வச்சு வெளியில் ஆள் இருக்காங்களான்னு செக் பண்ணிக்கிறது. இந்த நாக்கை வச்சு தான் அவன் வெளியில் என்ன இற, எலியா தவளையா அப்படின்றதையும் கண்டுபிடிப்பான். சரியா? சரி, அங்கே இருக்கியா? உன் வீடு இங்கே இருக்கியா? இங்கே இருக்கியா? உன் வீடு இங்கே. பார்த்தீங்கன்னா கோழி பண்ணையில் வந்து இந்த பாம்பை ரொம்ப நேரம் போராடி பிடிச்சிருக்கோம். ஸோ இந்த பாம்பு வந்து கொஞ்சம் அடிபட்டிருக்கு. தம்பி கொஞ்சம் ஆயில் ஊற்றுங்க பண்ண கொஞ்சம். ஆ ம் போதும். இன்னும் போங்க, இன்னும் போங்க, கொஞ்சம் இடம் இருக்கு, போங்க. ஆ, கயிறு இருக்காப்பா?